அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்னிங் இயர்லியாகவே சாமி கும்பிட வேண்டியது இருந்தது. Because இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அது போயிட்டு ரிட்டன் வந்து ஈவினிங் சாமி கும்பிட முடியாது. Because அம்மா வீட்டுக்கு அப்படியே கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ரிட்டன் வர முடியாது அப்படின்றதால ஏர்லி மார்னிங்கே பிள்ளையாரை பார்க்க அன்றைக்கி பூரண கொழுக்கட்டை அண்ட் அதுக்கப்புறம் ஒயிட் சுண்டல் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. ஸோ சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அண்ட் அதுக்கப்புறம் வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கும் ரெடி ஆகிட்டு அண்ட் அப்படியே ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அப்பா வீட்டுக்கும் ரிட்டன் வந்துட்டோம். அண்ட் ஈவினிங் அம்மா வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு பூரண கொழுக்கட்டை, ஒயிட் சுண்டல் அண்ட் கூடவே கொஞ்சமாக பொங்கல் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோவில் கிளம்பி போயிட்டோம். ஸோ விநாயகர் வந்துட்டு அன்றைக்கி சூப்பராக அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அலங்காரம் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுத்துச்சு. பிள்ளையாரப்பா ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டீஸ்லாம் சாங்ஸ் போட்டு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அண்ட் பெரியவங்க லேடிஸ் வந்துட்டு கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ பிள்ளையாரப்பா நல்லா அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அண்ட் அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் சுண்டல் அது அன்னதானம் கொடுத்துருந்தாங்க.